ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம இன்றைக்கி ரேணுகா வீட்டு சமையலில் வந்து பிரண்டை துவையல் செய்ய போகிறோங்க. பிரண்டை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பிரண்டை வந்து நம்ம இப்படி எடுத்து சைடில் இப்படி உரிச்சா நார் மாதிரி வந்துருங்க. இலசாக இருந்தால் அப்படியே கட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் முத்தலாக இருக்கிறத மட்டும் நம்ம உரித்து எடுத்துக்கலாங்க. உரித்து எடுத்துகிட்டு பாருங்க, இதைய இலையும் போட்டுக்கலாங்க. இப்படி வச்சு நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணுறப்போ அந்த சைடில் நார்லாம் வருங்க, அதெல்லாம் உரித்து எடுத்துக்கலாங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெய் தேய்ச்சிக்கணுங்க, இல்லைன்னா அரிக்கும். அவ்வளோதாங்க, இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இலசாக இருக்கிறதெல்லாம், ரொம்ப இலசாக இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி இது இப்படியே கட் பண்ணிக்கலாங்க. நார் வந்ததுன்னா மட்டும் உரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் பிரண்டை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பிரண்டை, கருவேப்பிலை இலைங்க, 3 மிளகாய்ங்க, புளி, ஒரு 1/4 ஸ்பூன் மல்லி விதைங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ எண்ணெய் ஊற்றி வடக்கல்ல நல்லா வறுத்துக்கு போகிறோங்க. வறுத்துட்டு எப்படி சட்னி அரைக்கிறேன்னு காட்டுறேங்க நான். பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க நான். நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. வரமிளகா போட்டுக்கிறேங்க. வரமிளகா பொரிஞ்சதும் மல்லி விதை போட்டுக்கிறேங்க. மல்லி விதை கருவேப்பிலையும் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு அப்படியே பிரண்டையும் போட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம நல்லா வதக்கலாங்க. பாருங்க, நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி வதங்கினா போதுங்க. இப்போ நான் கூட உப்பு சேர்த்திக்கிறேங்க, புளி சேர்த்திக்கிறேங்க கூட. அதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த சட்னி வந்து நல்லா உரப்பாக தான் இருக்கணுங்க, இல்லைன்னா நாக்கெல்லாம் அரிக்குங்க, சாப்பிட முடியாது. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணுங்க. உப்பு புளி காரமெல்லாம் கொஞ்சம் உரப்பாக இருக்கணுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. சூடாறுனதையும் அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ சட்னி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, பச்சைக்கடலை பருப்புங்க, ஒரு வரமிளகாங்க முழுசாக அப்படியே போடுறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலைங்க. அவ்வளோதாங்க. இது கூட நம்ம சட்னி போட்டு ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு வதக்கு வதக்கி எடுத்தாங்க. ஒரு வாரம் வச்சாலும் நீங்கள் சட்னி கெடாதுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியது இல்லைங்க, அப்படியே வெளியவே வைக்கலாங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்க, நம்மளுக்கு வடக்கல்ல ஒட்டாமல் இந்த பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க.
பாருங்கள், சட்னி தாளித்து நம்ம எடுத்து பவுலில் போட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ஊத்தாப்பமும் சட்னி தயாருங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தோசை, ஊத்தாப்பம், இட்லி எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சாதத்தோடவும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. ஓகேங்க, நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. நன்றிங்க.